அஸ்ஸலாமு அலைக்கும் வரகாத்துஹு. Welcome, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முஹம்மது சுலைமான் பாரக்கல்லாஹ், சுஹைரா, இஹ்தீஃபா, சமீஹா, சஃபியா பாரக்கல்லாஹு ஃபீக்கும், welcome. லூத், யூஷா எப்படி இருக்கீங்க? நலமா? மாஷா அல்லாஹ். ஹவுலா welcome. Hansa, வரகா, லுபாபா, ஹன்சா, ஹனீஃப், முஆவியா, தியா, ராஜபாளையம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுமையா, ஹப்சா, ஃபைஹா, ஹாரிஸ் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எஸ், மாஷா அல்லாஹ். முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், ஜசீரா எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. மாஷா அல்லாஹ். முஹம்மது ஷரீப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா பாரக்கல்லாஹு ஃபீக்கும், welcome. மாஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய மிக மிக அழகான பெயர்களில் அல் அஸ்மா உல் ஹுஸ்னால இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் அல் கரீப் அப்படிங்கிற பெயரை பற்றி படிக்கிறோம். அல் அஸ்மா உல் ஹுஸ்னா மிக அழகான பெயர். அதில் அல் கரீப் அல்லாஹ்வுடைய மிக அழகான ஒரு பெயர், மிக அருகில் இருப்பவன், இதுதான் இதுக்கு அர்த்தம். அல் கரீப் அப்படின்னு சொன்னால் மிக மிக அருகில், அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். இந்த பெயர் குர்ஆனில் மூன்று வசனங்களில் இடம்பெற்றுள்ளது. அல் கரீபுங்கிற பெயர் அல்லாஹ்வுடைய இந்த நேம் குர்ஆனுடைய மூன்று ஆயத்துகளில் வந்திருக்குது. முதல் ஆயா, وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. தூதரே, அல்லாஹ் தன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி குறிப்பிடுறான், என் அடியார்கள் என்னை நெருங்குவது குறித்தும் நான் அவர்களின் பிரார்த்தனைக்கு பதிலளிப்பது குறித்தும் உம்மிடம் வினவினால். அதாவது அல்லாஹ்வுடைய அடியார்கள் யாரு? நாம தான். நாம் வந்து அல்லாஹ் எப்படி நெரு நெருங்கிறது, அவனுடைய அன்பை அடையிறது அப்படிங்கிறத பற்றி நபியை உங்களிடம் கேட்டால், அதே மாதிரி நம்முடைய துஆ, இந்த துஆவை அல்லாஹ் எப்போ ஏற்றுக்குவான், எப்படி ஏற்றுக்குவான் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவங்க அவங்களுக்கு சொல்லுங்கள். யாருக்கு சொல்கிறான் அல்லாஹ்? நபிக்கு சொல்கிறான். நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள், நான் அவர்களுக்கு மிக அருகில், சமீபமாக, அதாவது பக்கத்திலேயே அவர்களின் நிலையை நன்கறிந்தவனாக, அவர்களின் பிரார்த்தனையை செவியுறுபவனாக இருக்கிறேன். அதாவது அல்லாஹ் அல் கரீப் அப்படின்னா மிக பக்கத்தில் இருக்கிறான். அதாவது நம்மை அல்லாஹு தஆலா பார்க்கிறா. அல்ஹம்துலில்லாஹ், யஹ்தீக்கும் அல்லாஹ் யுஸ்லிஹு பாலக்கும். அல்லாஹ் தஆலா நம்மை கவனிக்கிறான், நாம் கேட்கிற துஆவை அவன் கேட்கிறான். அல்லாஹு தஆலா நமக்கு மிக பக்கத்தில் இருக்கிறான். நாம பக்கத்தில் இருக்கிறான்னா அவனை பார்க்க முடியாது, ஏன்னா அல்லாஹ் மறைவானவன். அல்லாஹு தாலாவை நாம் கண்ணால், நம்முடைய கண்ணால் பார்க்க முடியாது. அல்லாஹு தாலா ஏழு வானங்களுக்கு மேலே உயர்ந்து தான் இருக்கிறான்.
ஆனால் அவனால் முடியும், பக்கத்தில் இருக்க முடியும். எப்படி? அவனுடைய ஆற்றல், அவனுடைய வல்லமை, அவனுடைய சக்தி, அவனுடைய அறிவு, அவன் நம்முடைய துஆக்களை கேட்கறது, நாம் பேசுறதை கேட்கறது, நம்மை பார்க்கறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அல்லாஹ் தஆலா யாரை காட்டிலும் பக்கத்தில் இருக்கிறான். இப்போ நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் இருந்தாலும் கூட நமக்கு பல விஷயம் ஒருத்தரை பற்றி தெரியாது. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இப்போ என் மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு ரொம்ப பக்கத்தில் உட்காந்துருக்கிறவங்களா கூட தெரியாது. அதே மாதிரி எனக்கு பக்கத்தில் உட்கார உட்காந்துருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. யார் யார் மனசில் என்ன இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் பக்கத்தில் நாம் இப்படி இருந்தே கண்டுபிடிக்க முடியாதான். ஆனால் அல்லாஹ்வால முடியும். அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலே தூரமாக, அதாவது ஒரு வானம் இல்லை, ரெண்டு வானம் இல்லை, ஏழு வானம். நம்ம பார்க்குற வானத்துக்கு மேலே இன்னும் ஆறு வானம் இருக்குது. அதுக்கு மேலே தான் அல்லாஹ் தஆலா சொர்க்க நரகத்தை படைச்சிருக்காங்க. சொர்க்கத்துக்கு மேலே தான் அல்லாஹ்வுடைய அரசு இருக்குது. ஓகே, அந்த அரசுக்கு மேலே தான் அல்லாஹ் உயர்ந்து தனிச்சு இருக்கிறான். ஆனால் அல்லாஹ்வால் நம்முடைய மனசில் என்ன ஓடுது அப்படிங்கிறது பார்க்க முடியும், கேட்க முடியும், எல்லா படைப்புகளுடைய சப்தத்தையும் கேட்க முடியும், நம்முடைய துவாவை கேட்க முடியும், எல்லாமே அவனால் அறிய முடியும். அப்போ அவன் எவ்வளோ பக்கத்தில் இருந்தால் இதெல்லாம் அறிய முடியும்? மிக மிக பக்கத்தில் இருக்கிறான். ஆனால் கண்ணால் அவனை பார்க்க முடியாது. ஏன்னா அவனுடைய சக்தி, ஆற்றல், அறிவு எல்லா பக்கமும் சூழ்ந்து இருக்குது, நம்மை சுற்றி இருக்குது. அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ். அவன் ஏழு வானங்களுக்கு மேலே இருந்தாலும் அவனுடைய அறிவால், அவனுடைய கேட்கிற தன்மையால், அவன் பார்க்குற தன்மையால் ரொம்ப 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 பக்கத்தில் இருக்கிறான். ஆகவே நம்ம எங்கே இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு பக்கத்தில் இருக்கிறாங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம யாரும் பார்க்கல, நமக்கு பக்கத்தில் வேறு யாரும் இல்லைன்னு சொல்லி தப்பு செய்தோம்னா நிச்சயமாக அல்லாட்ட தப்பிக்கவே முடியாது. மக்கள்கிட்ட தப்பிக்கலாமே தவிர அல்லாட்ட தப்பிக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா மிக பக்கத்தில் இருக்கிறான். ஃப இன்னி கரீப், நிச்சயமாக நான் அருகில் இருக்கிறேன். அதாவது அல்லாஹ் அல் கரீப். அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்கிறான், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உங்களிடம் கேட்டால் நீங்கள் சொல்லுங்கள், நான் ரொம்ப பக்கத்தில் இருக்கேன்னு சொல்லுங்கள். உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன், பிரார்த்தனை செய்பவர், அதாவது அல்லாஹ்வை அழைச்சு துஆ கேட்கிறவர், அல்லாஹ்வோட ஏதோ ஒரு தேவையை கேட்கிறவர், அந்த அழைப்பவருடைய அழைப்புக்கு அவர் என்னை உள தூய்மையோடு, அதாவது மனசு தூய்மையோடு அழைக்கும் போது நான் பதிலளிக்கிறேன். அது அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்கிறான், நம்ம கேட்டதை கொடுக்குறான். ஃபல் யஸ்தஜீபூ லீ, அதனால் அவர்கள் என்னிடமே கேட்கட்டும். ஏன்னா தூரத்தில் இருக்கிறவன்ட்ட கேட்கறது கஷ்டம், ஆனால் பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட கேட்கறது கஷ்டமா இல்லை. ஃபல் யஸ்தஜீபூ லீ, அவ என்னிடமே அவர்கள் துஆ கேட்கட்டும். ஆகவே நம்ம அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடம் துஆ கேட்கக்கூடாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் எங்கெங்கேயோ அடங்கியிருக்கிற தர்காக்கள் அடங்கியிருக்கிற அவுலியாக்கள், நல்லோர்கள், அவங்கள அழைச்சி துஆ கேட்குறாங்க. அல்லது இதுக்காகவே அவங்க தர்காக்களுக்கு போகிறாங்க, அங்கே அடைக்கிறவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதே மாதிரி எத்தனையோ பேர் எத்தனையோ சிலைகளை வணங்குறாங்க, அந்த சிலைகளை அழைச்சி துஆ கேட்குறாங்க. ஆனால் இது எதுவுமே கேட்கறதுக்கு சக்தியே இல்லாதவை. ஏன்னா ஒரு சிலைனா அது கல், அது அதுக்கு உயிரே இல்லை. அதே மாதிரி ஒருத்தர் தர்கால அடங்கிட்டாரு, கபூரில் அடங்கியிருக்காருன்னா கபூரில் அடங்கியிருக்கிறவருக்கு உயிர் இருக்குதா? இல்லை. அவர் இறந்துட்டார், அவருக்கு இந்த உலகத்துக்கு சம்பந்தமே இல்லை, அவருக்கு தொடர்பே இல்லை. இந்த உலகத்தில் நடக்கிறது எல்லாத்தையும் அவர் பார்க்கறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை. ஏன்னா அவர் இறந்து போனவர். அவர் இறந்து போன பிறகு நாம் கண்ணு முன்னாடியே என்ன பார்த்தோம், பார்க்குறோமே. இன்னைக்கு இறந்த ஜனாசா மையத், அது பேசுதா, எதையாவது கேட்குதா, அதோடைய உடம்பு அசையுதா? ஒன்றுமே இருக்காது. அதனால தான் அது அதனால் வாழ முடியாதுங்கிறது மூத்தாயிடுச்சு. இப்போ அது கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டோம். அப்போ அந்த மாதிரி இறந்து போன கபூரில் அடங்கி இருக்கிற மண்ணுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட போய் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய அல்லாஹோட கேட்கல. அப்போ நாம் நம்முடைய தேவையை, நமக்கு என்ன வேணுங்கிறத அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். அதனால் அல் கரீப் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறான்னா அவன்கிட்ட தான் கேட்கணுங்கிற அர்த்தம் இருக்குது. வல் யுமினூ பி, ஆகவே அவர்கள் என்னை கொண்டே ஈமான் கொள்ளட்டும், நம்பிக்கை கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், இதன் மூலமாக அவர்கள் நேர்வழி பெறலாம். அதாவது நேர்வழி எப்படி கிடைக்கும் அப்படின்னா, யார் ஒருத்தர் அல்லாஹ் அல் கரீப் அப்படின்னு நம்பி அவனை அவனிடமே பிரார்த்தனை செய்து அவனையே நம்புகிறாங்களோ, ஈமான் கொள்கிறாங்களோ, அவங்களுக்கு தான் நேர்வழி கிடைக்கும். இதை அல்லாஹு தாலா ரெண்டாவது சூரா சூரா அல் பக்ராவுடைய நூற்றி எண்பத்தி ஆறாவது ஆயத்தில் சொல்கிறான். இது முதல் ஆயத். ரெண்டாவது ஆயத்து பாருங்க, அல் கரீபுங்கிற பேர் அல்லாஹ் சொல்லியிருக்கிற இன்னொரு ஆயத். குல் இன் ضللت فإنما أضل على نفسي وإن اهتديت فبما يوحي إلي ரப்பி இன்னஹு சமீஉன் கரீப். இந்த ஆயத்திலையும் அல்லாஹ் தஆலா பாருங்க, இன்னஹு சமீஉன் கரீபுன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அல்லாஹ்வுடைய இந்த பெயர் அல் கரீபுங்கிற பெயர் இந்த ஆயத்தில் வந்திருக்குது. அதாவது நபியே சொல்லுங்கள், குல் எல்லாருக்கும் சொல்லுங்கள், நான் வழிதவறி சென்றால் எனக்கு எதிராகவே வழிதவறி செல்கிறேன். ஒருத்தன் வந்து கெட்ட பாதையில் போகிறான்னு வைங்க, அவன் யாருக்கு எதிராக போகிறான்? அவனுக்கே எதிராக தான் போகிறான். ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணுறான்னா அவனுக்கு அது பிரச்சனை. அவன் கெட்ட பாதையில் போனது, தப்பு செய்தது அவனுக்கே தான் கேடாக முடியும். அவன் கெட்ட பாதையில் போகிறதுனால மற்றவங்களுக்கு கேடு இல்லை, முதல்ல அவனுக்கு தான் முதல் கேடு. அவனால் மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்ததாலும் இவனுக்குள்ள கேடு தான் முதல் கேடு. அப்போது அல்லாஹு தாலா நபிக்கு சொல்கிற, நபியே நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்க, நான் வழி தவறி தப்பான பாதையில் போனால் அது எனக்கு எதிராகத்தான் இருக்கும், நான் எனக்கு எதிராகத்தான் வழி தவறி போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் மக்களுக்கு. நான் நேர் வழி பெற்றால் அது என் இறைவன் எனக்கு அறிவிக்கும் வஹி மூலமாகத்தான். அப்போ ஒருத்தர் தன்னுடைய பாதையை தேர்வு செய்கிறார், அதாவது எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு. ஒருத்தர் தப்பான பாதையை தேர்வு செய்தால் அது அவருக்கு தான் எதிராக போகும். ஆனால் நேரான பாதையை அவர் எடுத்துக்கிட்டு போனார்னா அந்த பாதையை கொடுத்தது யாருன்னு கேட்டால் அல்லாஹ். ஏன்னு கேட்டால் ஒருத்தர் கெ கெட்ட பாதையை அவனுடைய நப்சில் அவன் மனசில் என்ன தோணுதோ அதை செய்கிறான். ஆனால் நேர்வழியின் பாதையில் போகிறவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், குர்ஆன்ல அல்லாஹ் வஹி மூலமாக என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க இதை பார்க்குறான். இது நபியே சொல்லணுமா? நான் நேர்வழியில போனா என் இறைவன் ஆகிய அல்லாஹ் எனக்கு அறிவிக்கும் வஹி, அதாவது அல்லாஹ்வுடைய நபிக்கு வஹி அல்லாஹ் அறிவிச்சான். வஹினா என்ன? அல்லாஹ் தாலா அவன் அதாவது நபிமார்களுக்கு நம்ம கண்களுக்கே தெரியாம செய்தியை சொல்லுவான். நபிமார்களுக்கு மலக்குகள் வந்து செய்தி சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம். இந்த மாதிரி செய்தியை சொல்றது இருக்குல்ல, அது யாரு கண்ணுக்கும் தெரியாது, நபியுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், அது நபிக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் வஹி. அப்போ வஹியின் மூலமாகத்தான் அல்லாஹ் தாலா நபிமார்கள் நேர்வழியில செலுத்தணும். நபிமார்கள் அவங்க மனசுல தோணுனதெல்லாம் மார்க்கமா சொல்லலை, எந்த நபியும் சொல்லலை, அவங்க சொல்லவும் மாட்டாங்க, சொல்லவும் முடியாது அந்த மாதிரி. அப்போ நம்முடைய நபியும் சரி, அவங்க மனசுல என்ன நினைச்சாங்களோ அதையெல்லாம் மார்க்கம்னு மக்களுக்கு சொல்லலை. அவங்களுக்கு அல்லாஹ் தாலா வஹி மூலமாக சொல்லி இதை இதை சொல்லுங்க, இப்படி நீங்கள் நடங்க, இதை செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா சொல்ல சொல்ல அதையெல்லாம் அவங்களும் செய்வாங்க, மக்களுக்கு சொல்லுவாங்க. அப்படிதான் நேர்வழி, நேரான வழி, சப் தப்பான வழி இல்லாமல் நல்ல வழி என்னங்கன்னா இதுதான். அப்போது வஹீன் மூலமாக என் இறைவன் எனக்கு அறிவிக்கும் அறிவிப்பதை கொண்டு தான் நான் நேர்வழி பெறுகிறேன் அப்படின்னு நபியை சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, அவன் செவியேற்பவனாகவும் நெருங்கியவனாகவும் இருக்கின்றான். அதாவது அல்லாஹ் எப்படிப்பட்டவன்? நன்கு செவியுறக்கூடியவன், அதாவது கேட்கக்கூடியவன். சமீஉன், அஸ்ஸமீ அப்படின்னா நன்கு கேட்கக்கூடியவன். அல் கரீப் மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய. ஆகவே அல்லாஹ் என்னை கவனிக்கிறான், நான் பேசுறதை கேட்குறான், எனக்கு தேவையான நேர்வழியை அல்லாஹ் எனக்கு அருகிலிருந்தே எனக்கு கொடுக்குறான். அப்போ அவனுடைய வஹீன் மூலமாக எனக்கு இந்த தகவல்கள் வருது, இந்த செய்தி வருது அப்படிங்கிற இந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலாவுடைய ஒரு பெயர் என்ன? அல் கரீபுங்கிற பெயரும் இதில் இடம்பெறுது. இது முப்பத்தி நான்காவது சூறாவுடைய ஐம்பதாவது ஆயத்து. மூணாவது ஆயத்து அல் கரீபுங்கிற அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லக்கூடிய இன்னொரு ஆயத்து, வ இலா சமூத அஹாஹும் சாலிஹா قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستمتم واستعمركم فيها واستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب. சமூது சமூகத்தின்பால் அவர்களின் சகோதரர் சாலிகை அனுப்பினோம். சமூதுன்னு ஒரு கூட்டம். எந்த கூட்டம் அது? நபி சாலி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டம். அது அவங்க அந்த கூட்டத்தில் நபி சாலி பிறந்தாங்க. ஆகவே தான் அவங்களுடைய சகோதரன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த சமூது ச சமூகம் இருந்துச்சு. அதாவது அந்த மக்கள், சமூது மக்கள் அல்லாஹ்வுக்கு இணைய வச்சுட்டு ரொம்ப அநியாயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நபியை அல்லாஹ் அனுப்பினா அவங்க கூட்டத்திலிருந்து சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அனுப்பப்பட்டாங்க. இப்போ அந்த நபி என்ன சொன்னாங்க அந்த மக்களுக்கு? கால யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, என் மக்களே, உஅபுதுல்லாஹ, அல்லாஹ்வை வணங்குங்கள், மா லக்கும் மின் இலாஹின் கைரு, உங்களுக்கு அவனை விட்டு வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் வேறு எவனுமே இல்லை, அவனைத்தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, ஹுவ அன்ஷஅக்கும் மினல் அருதி, அந்த அல்லாஹ் தான் உங்களை பூமியிலிருந்து படைத்தான். அது எப்படி? பூமியிலிருந்து களி மண்ணிலிருந்து அவன் உங்களை படைத்தான். வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அதிலே அவன் உங்களை படைத்து உங்களை தங்க வைத்திருக்கிறான். நீங்கள் இங்கே தான் வாழ்றீங்க, பூமியில தான் படைக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம பூமியில வாழ்கிறோம். ஓகே, உங்களை அல்லாஹ் பூமியில இந்த களிமண்ணிலிருந்து படைச்சு உங்களை இந்த பூமியில வாழ வச்சிருக்கிறான். வஸ்தக்ஃபிருஹு, அதனால் நீங்கள் அவனிடமே மன்னிப்பு கேளுங்க. உங்களுடைய தப்பு, ஹராமான காரியத்தை, ஷிர்க்கை நீங்கள் செய்தீங்க, செய்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் அல்லாஹ்வோட தௌபா செய்யுங்க, மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். பாருங்க, சும்ம தூபு இலைஹி, நீங்கள் அவனிடமே அவனையே வணங்கி அவன் பக்கம் திரும்பி தௌபா செய்யுங்க. இன்ன ரப்பி, நிச்சயமாக என்னுடைய இறைவன் கரீபுன், அதாவது மிக அருகில் இருக்கிறான். முஜீபுன், அவன் பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். முஜீப் அப்படின்னா துஆவை ஏற்றுக்கிறவன், பதில் சொல்றவன் அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய ஒரு பெயரில் இங்கே இன்னொரு பெயர் சொல்லப்பட்டிருக்குது, அல் முஜீபுங்கிற பெயர். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உள்ள ஆயத்தில் இன்னொரு பெயர் பார்த்தோம், அஸ்-சமீங்கிற பெயர். அப்போ இங்கே வந்து அல்லாஹ் தஆலா அவனை முஜீப் அப்படின்னு சேர்த்து சொல்லியிருக்கிறான். அப்போ இந்த ஆயத்திலே அல்லாஹ் தஆலா வந்து அவனை மிக அருகில் இருக்கக்கூடியவன், நெருக்கமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு அவனுடைய கரீபுங்கிற பெயர், அல் கரீபுங்கிற பெயரை சொல்லியிருக்கிறான். இது பதினோராவது சூறாவுடைய அறுபத்தி ஒன்றாவது ஆயத்து. ஓகே, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களுக்கு அவனுடைய நேசர்களுக்கு அவன் நெருக்கமானவன். சரி, அல் கரீப்னா என்ன? யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்குறாங்களோ, அவனை நேசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மிக நெருக்கமானவன், அல் கரீப். அந்த நெருக்கத்தின் இயல்பு நிலை என்ன என்பதை யாராலும் கூற முடியாது. சரி, அல் கரீப் அப்படின்னா நெருக்கமாக பக்கத்தில் இருக்கிறான் அப்படின்னா அதனுடைய நேச்சர் என்ன, அது எப்படி அது அப்படின்னு யாராலும் சொல்ல முடியாது. அந்த பக்கத்தில் இருக்கான நம்ம வந்து அந்த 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 நெருக்கம் எவ்வளோ சிறந்த நெருக்கம் அப்படிங்கிறது நம்மால் அதை வந்து கற்பனையால் சொல்ல முடியாது. ஆனால் அதன் அடையாளங்களை காண முடியும். ஆனால் பக்கத்தில் அல்லாஹ் இருக்கிறான், அல் கரீப் அப்படிங்கிறதுக்கு நம்ம கண்ணால் பார்க்க முடியாவிட்டாலும் அடையாளங்கள் இருக்குது. எப்படி அல்லாஹ் இருக்கிறான் பக்கத்தில், அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா அதுக்கு சில அடையாளங்கள் இருக்குது பாருங்க. பிரார்த்தனைகள் உடனே அங்கீகரிக்கப்படுவதும் வணக்கசாலிகளுக்கு வழங்கப்படும் கூலியும் அதன் அடையாளங்களில் ஒன்றாகும். நம்முடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான்னா அல்லாஹ் அல் கரீப் பக்கத்தில் இருந்திருக்காங்க ஒரு அடையாளம். அல்லாஹ் தஆலா நம்மை ஏற்றுக்கொண்டான், அதனுடைய துவாவை ஏற்றுக்கிட்டான், நம்ம எது அல்லாட்ட கேட்டோமோ அதெல்லாம் கொடுத்துட்டான் அப்படின்னா அது ஒரு அடையாளம். அல்லாஹ் அல் கரீப் பக்கத்தில் இருக்கான், நம்மளால் பார்க்க முடியல, அது எப்படிங்கிறது உண்மையாக நம்ம கண்ணால் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முடியல. ஆனால் இது இதுன்னு ஒரு சிம்டம்ஸ், அடையாளம், அந்த அடையாளத்தை வச்சு கண்டுக்கிறோம். ஏன்னா அதில் ஒன்று, முதல்ல அப்படி துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கிறான். அடுத்தது இன்னொரு அடையாளம், அல்லாஹ் வணங்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் கூலி கொடுக்குறான்.
அதாவது அந்த துவா கேட்கறது மட்டும் இல்லை, மற்ற விஷயங்கள் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு கூலிகளை கொடுக்குறான். அவங்களுக்கு அவங்களுடைய துவாவை ஏற்றுக்கிறது மட்டும் இல்லை, நன்மையான செயல்களுக்கு கூலி கொடுக்குறான். அது இந்த உலகத்துலேயும் அல்லாஹ் நிறைய நற்கூலிகளை தர்றான், நம்ம மறுமையிலையும் கொடுப்பான். இதெல்லாம் அல்லாஹ் அல் கரீபுங்கிறதுக்கு அடையாளம். நம்பிக்கையாளர்களுக்கு, அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் அவனது நெருக்கம் குறித்து ஏராளமான நபிமொழிகள் காணப்படுகின்றன. அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய ஹதீஸ்களில் சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவங்களுக்கு, அதே மாதிரி யாரெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி, அதாவது அல்லாஹ்வுக்கு பயந்து தப்பை விட்டு விலகி ஹராமை செய்யாமல் இருக்கிறாங்களோ தக்வாவோட, அவங்களுக்கு நெருக்கமாக அல்லாஹ் இருக்கிறான், பக்கத்தில் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்குது. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அபு மூசாங்கிற ஒரு சஹாபி ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ சஃபரின், நாங்கள் அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஒரு பயணத்தில் இருந்தோம். சஃபர், சஃபர்னா என்ன? பயணம், டிராவல், ஒரு டிராவலில் இருந்தோம். ஃபஜஅல அன்-நாசு யஜ்ஹரூன பித்தக்பீர், மக்கள் சப்தமா தக்பீர் சொல்ல ஆரம்பித்தாங்க. டிராவல்ல இருக்கிறாங்க, அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற தக்பீரை மக்கள் வந்து சப்தமா கத்தி கத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ என்ன நடக்குது பாருங்க. ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுஹன்னாஸ், உடனே அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, மனிதர்களே, மக்களே, ஐயுஹன்னாஸ் இர்பஉ அலா அன்ஃபுசிக்கும் இன்னக்கும் லைஸ ததுஊன அஸம்ம வலா காயிபன் இன்னக்கும் ததுஊன சமீஅன் கரீபன் வஹுவ மஅக்கும். மக்களே, தக்பீரை மெதுவா சொல்லுங்க, கத்தாதீங்க. நீங்க காது கேட்காதவனையோ மறைவானவனையோ அழைக்கவில்லை. அதாவது நீங்க அல்லாஹ்வை தக்பீர் சொல்லி நீங்க கூப்பிடுறீங்கன்னா, அல்லாஹ் அக்பர் சொல்றீங்கன்னா நீங்க மெதுவாகவே சொல்லலாம். அல்லாஹ்வுக்கு காது கேட்காதுன்னா இல்லை, அதாவது அதாவது செவியுற மாட்டான் அப்படின்னு இல்லை, அவனுக்கு நல்லா கேட்கும். அவன் நீங்க மெதுவாகவே சொன்னாலும் இந்த தக்பீரை அல்லாஹ் கேட்குறான். அதே அதே மாதிரி அவன் இல்லாதவனும் இல்லை, மறைவானவனும் இல்லை. அவன் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவன் உண்மையிலே மறைவானவன் இல்லை. அதான் அல்லாஹ் அதை கேட்குறான். அப்போ நீங்கள் அவனை நீங்கள் கூப்பிடுறீங்க, நீங்கள் துவா செய்கிறீங்கன்னா நீங்கள் கத்தாதீங்க, நீங்கள் தக்பீரை இப்படி சொல்லாதீங்க, அவன் மறைவானவனும் இல்லை. நீங்கள் செவியேற்கக்கூடியவனையும் நெருங்கியவனையுமே அழைக்கிறீர்கள். நீங்கள் யாரை கூப்பிட்றீங்கன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் நல்லா கேட்கக்கூடியவனை தான் கூப்பிட்றீங்க. தக்பீர் சொல்லும்போது அவனுக்கு நல்லா கேட்கும். அதனால் எது கத்தணும்? நீங்கள் கத்தனாதான் கேட்கணும்னு இருக்குதா? இல்லையே. அல்லாவுக்கு நீங்கள் எவ்வளோ சத்தம் கம்மியாக சொன்னால் கூட கேட்குமே. ஒரு துவா கேட்குறோம், யாரும் கேட்காம நமக்கு மட்டும்தான் தெரியும் அந்த துவா, நம்ம மனசுலேருந்து கேட்போம். அப்போது சத்தமாக சொல்லலைங்கிறதுக்கு அல்லாஹ் கேட்காதே அப்படின்னு நினைக்க முடியுமா? இல்லை. அல்லாஹ் யார்? அஸ்ஸமியா, நல்லா கேட்கக்கூடியவன். அப்படி இருக்கும்போது எது கத்துறீங்க? கத்தவே இல்லை, தேவையில்லை. கத்தாமலேயே நீங்கள் மெதுவாகவே சொல்லுங்கள். நீங்கள் உங்களுடைய சப்தத்தை குறைச்சி சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறவனை நீங்கள் கூப்பிடல, துவா செய்றீங்கிறனால ரொம்ப அல்லாஹ் தூரத்தில் இருக்கான், கத்து கத்துன்னு கத்தனாதான் ஏழு வானத்துக்கு மேலே போகணும்னு நினைக்க முடியுமா? துவா செய்கிறோம், அல்ல தக்பீர் சொல்லணும், அல்லாஹ் என்னுடைய தக்பீர் அல்லாஹ் கேட்கணுமா, நானும் தக்பீர் சொல்ல போகிறேன் பாருங்க, நான் தக்பீர் தக்பீர் சொல்ல சொல்ல அந்த வானத்துக்கு போய் அங்கே ஃப்ளைட்டில் போகிறவங்கெல்லாம் கேட்பாங்க, ஃப்ளைட்டை தாண்டி மேகத்தில் இருக்கிறவங்க கேட்பாங்க, முதல் வானத்தில் இருக்கிற மலக்கள் கேட்பாங்க, அதுக்கு அடுத்த வானத்தில் மலக்கள் கேட்பாங்க, அங்கே போய் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு கத்த முடியும். என்ன யூஷா, அப்படியா கத்தணும்? தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் தஆலா ஏழு வானங்களுக்கு மேலே இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நல்லா தான் கேட்கும். நம் நாம் கேட்குற மாதிரி சக்தி அல்லாஹ்வுக்கு இல்லை. அல்லாஹ்வுடைய சக்தி எந்த படைப்புக்கும் அல்லாஹ்வுக்கு யாருக்குமே இல்லை. ஆகவே நம்ம எவ்வளோ அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு நல்லா கேட்கும். ஆகவே அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் நல்லா கேட்கும். அதனால் கத்து கத்துன்னு கத்தவே தேவையில்லை அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய நபி சொல்கிறாங்க. நீங்கள் செவியேற்கக்கூடியவனையும் நெருங்கியவனையும் அழைக்கிறீர்கள். ஆகவே அல்லாஹ் யாருன்னா சமியாக இருக்கிறான், சமியானா அதாவது அப்புறம் கரீபன், அதாவது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கிறான், நெருங்கியவனாக இருக்கிறான். அவனைத்தான் நீங்கள் கூப்பிடுறீங்கும் போது எதுக்கு அப்படி கத்துறீங்க? அவன் உங்களுடன் இருக்கின்றான். வஹுவ மஅக்கும், அல்லாஹ் நம்மை பார்ப்பதை கொண்டு நம்ம பேசுறதை கேட்கறதை கொண்டு நம்மோடு இருக்கிறான். அப்போ நம்மோடு இருக்கிறாங்கும் போது எது கத்தணும்? கத்தவே தேவையில்லை அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸ் இது, சஹீஹ் முஸ்லீமில் ஏழாயிரத்தி முப்பத்தி ஏழாவது ஹதீஸ். அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இன்னொரு ஹதீஸ் பாருங்க, அல்லாஹ்வுடைய சொல்லா வந்து இந்த ஹதீஸ் ஹதீஸ் குதுசியா வருது. ஒமன் தகர்ரப இலைய ஷிப்ரன், அல்லாஹ் சொல்றானா யார் என் பக்கம் ஒரு ஜான் அளவு நெருங்கி வந்தாரோ, பாருங்க, தகர் தகர்ரப்து இலைஹி திராஅன், அவர் அவர் பக்கம் நான் ஒரு முழம் அளவு நெருங்கி வருவேன். ஒருத்தர் அல்லாஹ்வின் பக்கம் ஒரு ஜான், சரியா, ஒரு சான் இதுதானே, சரியா, ஒரு ஜான் அளவுக்கு நெருங்கி போனால் அல்லாஹ் வந்து ஒரு முழம் அளவு நெருங்குறான். அதாவது அப்படி ஒரு முழங்கிறது நம்ம அப்படி கை அளவு சொல்லுவோம் இல்லையா, பாதி கை வச்சு ஒரு முழம் இடம் இப்படி போடுவாங்கல்ல, ஒரு முழம் அப்படின்னு. பூலாம் வந்து பூ விற்கிறவங்க கூட ஒரு முழம் ரெண்டு முழம்னா இது இப்படி இப்படி பண்ணி பண்ணி போடுவாங்க. அப்போது அது பார்த்தா ரெண்டு ஜானுக்கு அப்படி கொஞ்சம் கூட இருக்கும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான்னா யார் ஒருத்தர் அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ் பக்கம் நெருங்குறதுன்னா என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்குது, அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறது, அல்லாஹ் சொல்கிறபடி நடக்கிறது, அல்லாஹ்வை வணங்குறது, அல்லாஹ்வை தொழுகிறது, இதுதான் நெருங்குறது. அப்போ அல்லாஹ் அல்லாஹ்வை தொழுகிறதுக்காக ஒருத்தர் நெருங்குறாரு, அல்லாஹ் சொன்னபடி நடக்கிறதுக்காக நெருங்குறாருன்னா அவர் ஒரு ஜான்னா சும்மா கொஞ்சம் தான் நெருங்கினாலே அல்லாஹ் டபுளாக அதை விட கூட தான் நம்மிடம் நெருங்குறான். புரியுங்க? அடுத்து பாருங்க இன்னொரு வாக்கியம், ஒமன் தகர்ரப இலைய திராஅன். சரி, ஒருத்தர் வந்து ஜான் இல்லை முழம் அளவு நெருங்குறார், முழம், அதாவது அவர் இன்னும் கூடுதலாக நெருங்குறார் இபாதத்தில், அல்லாஹ் சொல்றபடி நடக்கிறதுனால இன்னும் கூடுதலாக நெருங்கி போறார் அல்லாஹ்வை. அப்படின்னா அல்லாஹ் எப்படி நெருங்குறான்? தகர்ரப்து இலைஹி பாஅன். அல்லாஹ் ரெண்டு முழம் அளவுக்கு நெருங்குவான். பாஅன்னா ரெண்டு முழம், அதாவது ஒரு முழம் இது இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு முழமா, ரெண்டு முழம் பா அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து, அப்போ நம்முடைய முழு கை அளவுக்கு. அப்போ முழு கை அளவுக்கு அல்லாஹ் நெருங்குறான்னு அர்த்தம்னா, ஓ அல்லாவுடைய அல்லாஹ் நெருங்கி வர்றதே கை அளவு தான் நெருங்கி வர்றான்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா நம்ம அல்லாஹ்வை பார்க்கவே முடியாது. அல்லாஹ் நாம் நெருங்குற அளவை விட டபுளாக நம்ம நெருங்குறோம். ஏன்னா ஒரு ஜானை விட ஒரு முழம் கூட டபுளு, அதே மாதிரி ஒரு முழத்தை விட பா அப்படிங்கிற ரெண்டு முழம் அது வந்து இன்னும் கூட. அதுபோல் அல்லாஹ் தாலா இன்னும் நெருங்குகிறான் அப்படின்ட்டு அல்லாஹ்வுடைய நபி சொல்கிறாங்க. வஇத அக்பல இலைய யம்ஷி அக்பல்து இலைஹி உஹர்வில். பாருங்க, ஒருத்தர் என் பக்கம் நடந்து வந்தால் நான் அவர் பக்கம் ஓடி வருவேன் அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். நாம நெருங்கிறதுல ஒரு ஜான் அதை விட கூடுதலாக ஒரு முழம் அப்படி நெருங்குறோம்னாலும் அல்லாஹ் தாலா ஒரு ஜானுக்கு ஒரு முழம் நெருங்குவான், ஒரு ஒரு முழத்துக்கு ரெண்டு முழம் நெருங்குவான். சரி, ஒருத்தர் அல்லாஹ் பக்கம் நடந்து வராரு அப்படின்னா அல்லாஹ் பக்கம் நடந்து வரான்னு அல்லாஹ் ஓடி வருவான். அப்படின்னா என்ன? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அவ்வளோ நெருங்குகிறான். அதான் அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்கிறான். அல்லாஹ் எப்படி ஓடி வரான்னு நம்ம கண்ணுக்கு பார்க்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய பண்புகளை நம்ம இதுல எல்லாம் அறிய முடியாது. ஓகே, அப்போ அல்லாஹ் தஆலா அவன் அவன் அவனுடைய பண்பால நம்மிடம் ஓடி வருகிறான். இதுதான் நம்ம நம்பணும். அல்லாஹ்வை அவன் எப்படி ஓடி வர்றான்னு நம்மால் கற்பனை பண்ண முடியாது. அல்லாஹ் எப்படி நெருங்கி வரான்னு கற்பனை பண்ண முடியாது. நம்ம இமேஜின் பண்ணக்கூடாது. நம்ம எதோட கம்பேரும் பண்ண முடியாது. ஆனால் நாம் நடந்து போனால் அல்லாஹ் ஓடி வரான். அப்போ அல்லாஹ் அந்த அளவுக்கு நம்மை ஏற்றுக்கிறான். அப்போது அல்லாஹ்வை நெருங்குறது ரொம்ப ஈஸி. நம்ம அல்லாஹ்வின் பக்கம் போனாலே அல்லாஹ் நம்மை விட நம்மை நெருங்குவான், நம்மிடம் வருவான். அதாவது நம்மிடம் வருவானா நமக்கு உள்ளே வருவான்னு அர்த்தம் இல்லை. நமக்கு அல்லாஹ் உதவுவான், நம்மை கவனிப்பான், நமக்கு தேவைகள் நிறைவேற்றுவான், அல்லாஹ் நம்முடைய துவாவை கபூல் செய்வான், நமக்கு நேர்வழி காட்டுவான், நமக்கு சொர்க்கம் கொடுப்பான். அல்லாஹ்வை நாளைக்கு சொர்க்கத்தில் பார்க்க முடியும். இந்த ஹதீஸ் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. புகாரியில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஹதீஸ், முஸ்லீமில் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டாவது ஹதீஸ். அப்போது இந்த ஹதீஸின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், நாம் அல்லாஹ்வை அல் கரீப், மிக அருகில் பக்கத்தில் இருக்கக்கூடியவன் இருக்கக்கூடியவன்கிறது நம்ம ஈமான் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய பண்பு இது, நெருங்கி வரக்கூடிய பண்பு, பக்கத்தில் இருக்கக்கூடிய பண்பு அல்லாஹ்வுக்கு உண்டு, இந்த சிஃபத் உண்டு அப்படின்னு நம்ம ஈமான் கொள்ளணும். இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வோட துவா செய்யணும். யா கரீப், நெருக்கமாக இருப்பவனே, இப்படி துவாவை ஏற்றுக்கொள். இப்படின்னா நம்ம அல்லாஹ்வை நாம் வந்து அழைத்து துவா கேட்கணும். நம்ம இபாதத்துகளை அதிக ஈடுபடணுங்கிறதுலாம் அல்லாஹ்வுடைய இந்த பெயர் கூட தெரிஞ்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை நாம் அல்லாஹ்வுடைய பெயர்களை எழுபத்தி எட்டாவது பெயர் அல் முஜீப், பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவன், துஆவுக்கு பதில் சொல்கிறவன் அப்படிங்கிற இந்த பெயரை பற்றி, அவனுடைய அல்லாஹ்வுடைய இந்த பண்பை பற்றி, அல் முஜீபுங்கிற பெயரை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் நாளைக்கு இருக்காது, நாளைக்கு நான் ட்ராவலில் இருப்பேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நாடினா நாளை மறுநாள் இன்ஷா அல்லாஹ் அல் முஜீபுங்கிற அல்லாஹ்வுடைய பெயரை பற்றி படிப்போம். பாரக்கல்லா ஃபீக்கும். யார் கடைசியாக வந்தீங்க? ஃபாரிஸ் சுல்தான் எப்படி இருக்கீங்க? லுபாபா பாரக்கல்லா ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். வரக்கா, ஹனீஃப் இப்ராஹிம், ரஹ்மானியா எப்படி இருக்கீங்க? நபீஹா, ஹதீஜா பாரக்கல்லா ஃபீக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக மாஷா அல்லாஹ். Okay, let's meet day after tomorrow. பாரக்கல்லா ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.